எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? மீன ராசி நேயர்களே, வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் எவ்வாறு உங்களுக்கு இருக்க போகுது அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஆவணி மாதம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போறாரா அல்லது உங்களுக்கு ஏதாவது பாதகமான பலன்களை பத்தி கொடுக்க போறாருன்றதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் விளக்கமா இப்ப பார்க்க போறோம். பொதுவாகவே நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கலைங்க. அப்படி கொடுத்திருந்தா ஐயா ஆயிரம் வருஷம் எல்லாம் இந்த காலத்துல யாருங்க வாழ போறா, வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த காலம் அப்படி இல்லை. நாலு நாள் வாழ்ந்தா கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போறதில்லை, எளவுக்கு வரவன் தாலி இருக்க போறதில்லை, சொல்றவன் வந்து யாரும் நம்மளை காப்பாற்ற போறதில்லை. இதுதான் இந்த உலகம். கையில காசு இல்லைன்னா கட்ட பொண்டாட்டி கூட மதிக்காது. அதுதான் இந்த காலம். பொதுவா பாருங்க, காசு இருக்கிறவங்களுக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை காசு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது இல்லை. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க அனுபவத்துல நிறைய பேர் பாருங்க, நீங்க நல்லா இருந்து காசு பணத்தோட ஒரு பொன் பொருளோட நல்லா டிப்டாப்பா நல்லா ஒரு இடத்துல போய் நின்னீங்கன்னா அவங்க வந்து எப்ப வந்தீங்க, நல்லா இருக்கிறாங்களா, அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்களா, வீட்டுல நல்லா இருக்கிறாங்களா, இன்னும் அங்கேயே தான் இருக்கிறீங்களா, இல்ல வீடு மாறிட்டீங்களா, உங்களை விசாரிப்பாங்க. அதே நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் பங்காளிகளாக இருந்தாலும் உறவினர்கள் கூட அவன் கிடக்குறான், யார் அவனு பேசுறது அப்படின்னு போயிடுவாங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, திருப்பு திருப்பு உங்க ராசி இருக்கு பாத்தீங்களா, காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசி தான் இந்த உடைய மீன ராசி, மறைவு ராசி.
அதாவது மீன ராசியில பிறந்தவங்க குறைஞ்சபட்சம் பத்து கோடி பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. உண்மையா இல்லைங்களா? இந்த பத்து கோடி பன்னெண்டு கோடி பேருமே நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் சொன்னா நல்லா, அதாவது கஷ்டப்படுறவங்க ஓ சந்தோஷம் இவர் சொல்றது அப்படின்னு ஏத்துக்குவீங்க. நல்லா இருக்கிறவங்க சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எனக்கே தெரியுமே அப்படிம்பீங்க. இது நான் ஏன் சொல்றேன்னா, எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பொருளை நம்ம தொலைச்சிட்டோம், தொலைச்ச இடத்துலதான் தேடணும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க மட்டும்தாங்க இந்த உலகத்துல சாதிக்க முடியும். வாய்ப்பு கிடைக்காதவங்க ஒரு பொழுதும் சாதிக்க முடியாது இல்லைங்களா? அதுபோல வாய்ப்புன்றது நாமளாதான் உருவாக்கிக்கணுமா தவிர நம்மளை தேடி வராது. சாமி வந்து காட்டி தான் விடும், ஊட்டி விடாது. இது நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப உங்களுக்கு சாமி காட்டி விட்டுருக்குது, பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன். என்ன சாமி அப்படியேப்பட்ட பெரிய சாமி காட்டி கொடுத்துருக்குது அப்படின்னு கூட நீங்க கேட்பீங்க மனசுல. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப ஜென்ம சனி. பொதுவா ஜென்ம சனி அப்படின்னா சனி பகவான் போய் ஒரு கட்டத்துல உட்காராருன்னா அந்த வீட்டுக்கு முழுமையா அழிச்சு போடுவாரு. ஒரு மனிதனுக்கு மொத்தம் மூணு ரவுண்டு ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு வயசுக்குள்ளார இருந்தீங்கன்னா இது முதல ரவுண்டு, அதாவதுன்றது மங்கு சனி. ரெண்டாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார, ஒரு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டுக்குள்ளார இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு பொங்கு சனி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வயசுக்கு மேல இருந்தீங்கன்னா இது மாரக சனி. மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. அப்படி பார்த்தா இன்னைக்கு மீனராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்கிறது ஜென்ம சனி. முதல் ரவுண்டா இருந்தா என்ன, மங்கு சனியில ஜென்மச்சனி. ரெண்டாவது ரவுண்டா இருந்தா பொங்கு சனியில ஜென்மச்சனி. மூணாவது ரவுண்டா இருந்தா மாரக சனியில ஜென்மச்சனி. அப்ப நம்மளுக்கு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் பலன் கொடுப்பான் இல்லைங்களா? ஆனா சிரமத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கரெக்டா மூணு வருஷமா படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல்லு போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் உட்கார்ந்துருக்கிறீங்க. வெளியில சொன்னா வெக்கக்கேடு சாமி, பத்து பேர் தெரிஞ்ச அவமானம். இப்ப வரைக்குமே வீரியத்துக்கு வேஷம் கட்டி ஆடிட்டு இருக்கிறேங்க, கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. என்னடா பண்றது, இந்த உலகத்துல பிறந்தாச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க தான் பாதி பேர். இதுலயுமே அதாவது தனக்காக வாழாம தான் பிள்ளைங்களுக்காக வேண்டி தன் குடும்பத்துக்காக வாழ்றவங்க பாதி பேர். ஒண்ணுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை நம்ம வாழல, மத்தவங்க என்ன நினைச்சிருவாங்களோ, மத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ, மத்தவங்க எப்படி இருப்பாங்களோ, இது போல மத்தவங்க மத்தவங்களுக்காகவே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மீன ராசிக்காரங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட முதல்ல உங்க சுய ஜாதகத்தை எடுங்க, உங்க ஜாதகத்தை பாருங்க.
நாலே விஷயத்தை மட்டும் நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட், உங்களோட ஜாதகம், நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் உங்களுக்கு கரெக்டா இருக்கா? அப்படி பிறந்த நேரம் பிறந்த டைம் கரெக்டா எடுத்து நீங்க ஏற்கனவே எழுதி வச்சிருப்பீங்க ஜாதகம், அதை விட்டுருங்க, அது ஒரு பக்கம் வைங்க. இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய பிறந்த நேரத்தை வச்சு முழு முறையா திருக்கணித முறைப்படி உங்க ஜாதகத்தை எடுத்து, நான் என்ன படிப்பு படிச்சா என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் படிச்சு முடிச்சுட்டுங்க அந்த வயசு போயிடுச்சு, எந்த வேலைக்கு போனா நான் நல்லா இருப்பேன், அந்த வயசு போயிடுச்சுங்க, அடுத்தது என் பிள்ளைங்க, அதாவது அவங்க எப்படிப்பட்ட இடத்துக்கு போவாங்க, அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது, இது முதல்ல உங்க ஜாதகத்தினோட அடிப்படையில முறைய திருக்கணித முறைப்படி முதல்ல பாருங்க. அப்படி பார்த்து எது செய்யலாம் எது செய்யக்கூடாது. ஒண்ணுமே எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரங்க என்ன தெரியுங்களா, அதாவது ஒருத்தர் ஜாமீன் எழுத்து போடுறாங்க, ஒருத்தர் பத்து ரூபா வாங்கி கொடுக்குறாங்க, ஒருத்தர் உதவி செய்ய சொல்றாங்க, செய்யலைன்னா தப்பா போயிடுமே, அந்த இடத்துல நம்ம கெட்ட பேர் வாங்கிருமே அப்படின்னு சொல்லி கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு இன்னும் செஞ்சுட்டு இருக்கிறவங்கள இருக்கதான் செய்யறீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் வேண்டாம். நீங்க செஞ்சுட்டு பாவின்ற பேர் வாங்குறதை விட வேண்டாம்னு ஒரே வார்த்தையில விட்டுருங்க. கெட்டவன் கெட்டவனா இருந்துட்டு போயிருங்க. ஏன்னா இப்போ நடக்கிறது ஜென்ம சனி. அதாவது கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையும் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு நீங்க வனவாசம் போகாத கொடுமையை சித்திரவதை அனுபவிக்கிற நேரம் தான் இந்த மூணு வருஷ காலமா. கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷமா எனக்கு தெரிஞ்சு சொந்த ஒரு உழைப்பிருந்தும் சாதிக்க முடியாம, பூர்வீக இடம் இருந்தும் வாழ முடியாம, குடும்பம் இருந்தும் சப்போர்ட், அதாவது சொந்த பந்தம் இருந்தும் சப்போர்ட் நமக்கு தேடிக்காம, எல்லாம் இருந்தும் அனாதை போல. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு எட்டின பிரகாரம் நமஸ்காரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அது போல கும்பராசிக்கு இந்த உடைய ஆவணி மாசம் நிச்சயமா சொல்றேங்க. இதெல்லாம் நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கிறேன், இது எல்லாமே எனக்கே தெரியுங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த ஜென்ம சனி கிட்டத்தட்ட இந்த சனி பகவான் இப்ப வக்கரத்துக்கு போயிட்டாரு. அப்ப கும்பத்துக்கு போயிட்டாரா? இல்ல, மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். இந்த காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வந்து ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வக்கரத்துக்கு போயிட்டாரு. அப்ப வக்கரத்துக்கு போயிட்டாரா, இந்த காலகட்டம் உங்களுக்கு நாலரை மாதம் நல்லா இருக்கும். அப்ப ஒரு மாசம் போயிடுச்சு, இன்னும் மூன்றரை மாசம் இருக்குது. இந்த மூன்றரை மாசம் என்ன பண்ணலாம் முதல்ல அது நீங்க தேடுங்க. ஒன்னாச்சுங்களா? ஏன்னா சனி வக்கரத்துக்கு போயிட்டா இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். கஷ்டத்தை மட்டும் கொடுத்துட்டு இருந்தாரா இப்ப நல்லது கொடுப்பார், கெடுதல் கொடு பண்ணிட்டு இருந்தாரா இப்ப நல்லது பண்ணுவார். அதனால சனி பத்தி இப்ப நீங்க கவலைப்பட வேண்டாம். சனி வக்கரத்துக்கு போயிட்டாரு போயிட்டாரு, அதனால சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இப்ப இல்லை. ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்ப நாலாம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தான குருவா இருக்கிறார். நாலாம் இடத்துல சுகஸ்தான குருவா இருக்கிறாருன்னா நாலாம் இடம்ன்றது ஒரு ஆரோக்கியம் மட்டுமா நினைப்பாங்க.
நாலாம் இடம்ன்றது வீடு, சொத்து, நிலம், பூமி, இடத்துக்கு சம்மந்தப்பட்ட இடம் நாலாம் இடம்ன்றது. ஒருத்தருக்கு நாலாம் இடம் வலுத்தாதான் வீடு கட்ட முடியும், இடம் வாங்க முடியும், சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை சால்வ் பண்ண முடியும். அப்ப உங்க நாலுல குரு உட்கார்ந்து இருக்கிறாரு, நல்லாதான் இருக்குது. உங்க ராசிக்கு அதிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. இதே உங்க ஜாதகத்துல உங்க குரு இன்னும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாருன்னா நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு இந்த இடம் பிரச்சனை, வீடு பிரச்சனை, தோட்டத்துற பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடும். இது உடனே இந்த மாசம் மட்டும் ஆகுமான்னு கேட்டா இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆறாவது மாசம் மூணாம் தேதி வரைக்கும் குரு உங்களுக்கு சுகஸ்தான குருவா தான் இருப்பார். அதுக்குள்ளார உங்களுக்கு இந்த இடம் பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு சரி பண்ணி பண்ணி கொடுத்துருவார். சரியா? அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பொறுத்த வரைக்கும் யாருன்னா மங்களக்காரகன் தான் செவ்வாய். கோச்சாரத்துல நம்ம என்ன சொல்றோம்? சகோதரன். அப்போ உங்களுக்கு செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண வரன், திருமண வாழ்க்கை. இப்ப ஒரு உதாரணம், என்னோட அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க, என் சகோதரிகளுக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், சுப வேலைகள் ஏதாவது நடக்குமான்னு பார்த்தா உங்க நேரம் அவங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. இப்ப இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஒன்னாச்சுங்களா? இது போக சுக்கிரன் நாலுல இருக்கிறார். சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நாலாம் தேதி வரைக்கும் தான் நாலாவது வீட்டுல இருப்பாரு. நாலாம் தேதி நைட்டெல்லாம் அஞ்சாவது வீட்டுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அஞ்சாவது வீடுன்றது புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானத்துக்கு போய் சுக்கிரன் உட்காந்துட்டா நிச்சயமா அந்த குழந்தை வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை வரன் நல்லா இருக்கும். குறிப்பா எனக்கு வந்து பார்த்தா கல்யாணம் நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு எப்ப கிடைக்கும், நான் இதுக்காக வேண்டி நான் வந்து பார்த்தா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன், அவங்களுக்கு எல்லாம் ஏதாவது சக்சஸ் ஆகுமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், முயற்சி எடுங்க, வாய்ப்பு உண்டு. ஒன்னாச்சுங்களா? இது போக பார்த்தா புதன் உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறார். புத்திக்காரகனே போய் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். பதினாலு தேதி வரைக்குமே உங்களுடைய யோசனை எல்லாம் நிறைய செயல்படும். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அப்படி போலாமா, இப்படி போலாமா, எது செஞ்சா நல்லா இருக்கு, எப்படி போனா நல்லா இருக்கு, குழப்பம் நிறைய இருக்கும். பதினாலு தேதி வரைக்கும் உங்களுக்கு நிச்சயம் இந்த குழப்பம் எல்லாம் இருக்கதான் செய்யும். பதினாலு தேதிக்கு மேல பார்த்தா நீங்க அந்த எதிர்பார்க்கிற வேலை, அந்த காரியம் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரே இந்த வேலை சக்சஸ்ன்னு சொல்ல முடியாது. அவங்க எண்ணம் எதிர்பார்ப்புகள் கரெக்டா இருந்தா ஜாதகத்துல அந்த வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஒன்னாச்சுங்களா? இது போக உங்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்திலேயே உட்கார்ந்துருக்கிறார். சூரியன் இது போல மீண்டும் ஒரு சொந்த வீட்டுல உட்காரணும்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகும். ஏன்னா இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் சூரியன் தன் சொந்த வீட்டுல உட்காருவார். சித்திரை மாசத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா அப்புறம் சூரியன் மேசராசியில் இருக்கும். அதே மாதிரி வைகாசி மாசத்துல பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் வந்து ரிஷபராசியில் இருக்கும். அதே மாதிரி வந்து ஆனி மாசத்துல பிறந்திருந்தா சூரியன் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கும். ஆடி மாசத்துல பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் வந்து கடகராசியில் இருக்கும். அப்ப இது ஆவணி மாசம். அப்ப இந்த ஆவணி மாசம் சூரியன் எங்க இருக்கும்? தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கும். அப்ப தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்தது ஆறாம் இடம். அப்படின்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் நிச்சயமா சொல்றேன் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். கஞ்சி குடிச்சா கூட கொஞ்சம் நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். ஒன்னாச்சுங்களா? அடுத்தது உங்களுக்கு சனி ஒன்னாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது வக்கரத்துக்கு போயிட்டாரு, பிரச்சனை இல்லை, பொறுமையை கடைபிடிங்க. நான் முன்னே சொன்ன மாதிரிதான், எது ஆகும் எது ஆகாது அது பிரிச்சு எடுங்க. புரியுதுங்களா? எதையுமே உள்வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் வெளிப்படுத்துங்க, அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா?